இன்னைக்கு நான் செய்ய போகிறது ட்ரெண்டிங்கான ஹைதராபாத்தி ஸ்டைல் தம் சிக்கன். ஈஸியாக 4 ஸ்டெப்பில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: சிக்கன், வெங்காயம், புதினா, தயிர், குங்குமப்பூ ஊற வச்ச பால், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, சீரகத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், நெய், பச்சை மிளகாய், பட்டை, ஏலக்காய், துருவன தேங்காய், பாதாம், முந்திரி, எலுமிச்சம்பழம், உப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். தேவையான பொருட்களில் எண்ணெய் காமிக்க மறந்துட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஆனியன் எல்லாம் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம எடுத்துருக்கிற தேங்காய், முந்திரி, பாதாம் வந்து ஊற வச்சு தோல் நீக்கி எடுத்துருக்கிறேன். பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேர்ட் ஸ்டெப்பாக நம்ம சிக்கனை மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சிக்கனை சுத்தம் பண்ண சிக்கனை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்த ஆனியன் இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே அரைச்சி வச்சிருக்கிற நட்ஸ் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், தயிர், குங்குமப்பூ ஊற வச்ச பால், கொத்தமல்லி, புதினா, எடுத்துருக்கிற மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், எலுமிச்சம்பழம் ஜூஸை புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய், சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்கறது இல்லை இதில். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா 1 ஹவராக மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு அடிகனமான பாத்திரத்துக்கு மாற்றி வேக வச்சுக்கலாம். இதுதான் ஃபோர்த்து ஸ்டெப். நல்லா இதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதோடைய லிட்ல கோதுமை மாவை பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா டைட்டாக சீல் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக இன்னும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி மீடியம் ஹீட்டில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஃபுல்லாக நம்ம சிம்மில் தான் இதை குக் பண்ண போகிறோம். இதோடைய ஸ்பெஷலே இந்த மாதிரி தம்மில் வச்சு வேக வைக்கிறது தான். இது நல்லா டைட்டாக சீலாக இருக்கான்னு மட்டும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி நல்லா ஸ்டீம் வந்திருக்கும். அந்த டைமில் நம்ம சிம்மில் வச்சிடலாம். நான் இந்த லிட்ல இருக்கிற ஹோலையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்படியே இது ஒரு 20லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் ஸ்லோ குக்கிங்கில் வேகட்டும். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். லைட்டாக அப்படியே லூஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்க. சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம ஸ்லோ குக்கிங் பண்ணதுனால அடி பிடிக்காம பாருங்க எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்குங்க. இப்போ இதில் ஒரு 2-3 சார்கோலை நல்லா சூடு பண்ணி எடுத்திருக்கேன். அதை இது உள்ளே வச்சிடலாம். வச்சு இது மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக. அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வேக வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது ஸ்மோக்கி ஃப்ளேவர் நல்லா சிக்கனில் மிக்ஸ் ஆகிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி இந்த சார்கோலை வெளியே எடுத்துடலாம்.
இப்போ இது மேலே கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் அப்புறம் கொத்தமல்லி இலையில தூவி கார்னிஷ் பண்ணிக்கலாம். ட்ரெண்டிங்கான Hyderabadi style dum chicken ready ஆயிடுச்சு. இந்த restaurant style smoky flavoured dum சிக்கனை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி அப்படியே எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பாய் பாய்.